புனித பெர்னார்ட் இவர் கிபி 923ஆம் ஆண்டு அவோஸ்டாவில் பிறந்தார். ஒரு சாதாரண குடும்பத்தில் மகனாக பிறந்தார். இவர் இறையியலையும் மெய்யியலையும் திருச்சபை சட்டங்களையும் கற்றுத் தேர்ந்தவர். இவரது பெற்றோர் இவரின் கல்லூரி படிப்பை முடித்த பின் பணக்கார பெண்ணுக்கு திருமணம் செய்து வைக்க எண்ணினார். ஆனால் பெர்னார்ட் இதை வெறுத்தார். இவர் மனம் எப்போதும் ஆன்மீக வாழ்வை நோக்கியே சென்றது. இதனால் தன்னுடைய மறைமாவட்ட ஆயர் இல்லத்தில் சேர்ந்து பணியாளராக செயல்பட்டார். இவரின் பணியால் அம்மறை மாவட்ட மக்கள் ஏராளமான பயனை பெற்றனர். இவர் இறக்கும் வரை மறை மாவட்ட குருக்களின் கல்லூரியில் பணியாற்றினார். கிபி 1008ஆம் ஆண்டு ஜூன் 15ஆம் நாள் நொவாராவில் இறந்தார். இவர் இறந்ததும் அவர் இறந்த இடமான நொவாராவில் என்ற ஊரில் அடக்கம் செய்யப்பட்ட அந்த கல்லறையின் மேல் பேராலயம் ஒன்று கட்டப்பட்டது. பின் இத்தாலி மற்றும் சுவிட்சர்லாந்துக்கு இடையில் இவர் நோயாளிக்கான பாரம்பரிக்கான ஒரு இல்லம் தொடங்கினார். நாளடைவில் இவ்வில்லத்தில் புனித அகஸ்தினார் சபையை சார்ந்தவர்கள் பராமரிக்க தொடங்கினார்கள். அப்போது அந்நாட்டுக்கு வரும் சுற்றுலா வரும் மக்கள் இவ்வில்லத்தில் இலவசமாக தங்கி தங்களின் சுற்றுலாவை மேற்கொள்கின்றனர். அது மட்டுமல்லாமல் இவர் மலை ஏறுபவர்களுக்கு பாதுகாவலராகவும் ஆல்ப்ஸ் மலைவாழ் மக்களுக்கு பாதுகாவலருமாக திகழ்கிறார். ஜெபம். அன்பான இறைவா, புனித பெர்னார்ட் இறைவனின் மேல் தணியாத தாகம் கொண்டு வாழ்ந்தார். நாங்களும் எங்கள் சொல், செயல், சிந்தனையில் உம்மை பற்றி கொண்டு என்றும் உமக்குரியவர்களாக வாழ வரம் தாரும். புனித பெர்னார்ட் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.